ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு maavootru velappar kovil vlog தான் பார்க்க போகிறோம். இது நம்ம சேனலில் போடுற ஃபஸ்ட்டு வீடியோ. ஃபஸ்ட்டு வீடியோவே வந்து முருகனை பற்றி சொல்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது புது சேனலில், அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படி வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக்கும் கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து ஆண்டிப்பட்டிக்கு வந்து போயிட்டுருக்கோம். ஆண்டிப்பட்டியிலேருந்து தான் நம்ம வேலப்பர் கோயிலுக்கு வந்து போக முடியும். காலையில் சீக்கிரமாகவே கிளம்பணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அந்தாந்தான்னு பார்த்தீங்கன்னா 10 மணி ஆயிடுச்சு கிளம்புறதுக்கே. எங்கள் ஊர்லேருந்து ஆண்டிப்பட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 hour ஆகும். எங்களுக்கும் ட்ராவலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம். ட்ராவல் பண்ணாலே செட் ஆகாது, வாமிட்டிங்காக இருக்கும். அதனால புளிப்பு மிட்டாய் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா இயற்கையை ரசிச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தோம். ஆண்டிப்பட்டியில் இறங்கினதுக்கு அப்புறமா நம்ம பாலக்கோம்பை அப்படிங்கிற பஸ் ஏறணும். அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா தெப்பம்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் இறங்கி நம்ம ஆட்டோ பிடிச்சி வந்து வேலப்பர் கோயிலுக்கு வந்து போகலாம். ஆட்டோ வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இருக்கும். வேலப்பர் கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ பஸ்ஸில் போகணும் அப்படின்னா காலையில் சாயங்காலம் மட்டும்தான் பஸ் வசதி இருக்கும். மற்ற டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டோ பிடிச்சி தான் போகணும். கார்லலாம் வந்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலப்பர் கோயிலுக்கு இது வர்றது செகண்ட் டைம். இயற்கையை நான் என்னதான் வீடியோ எடுத்துகிட்டே போனாலும் கோவில் நட சாத்திடுவாங்களோ அப்படிங்கிற பயத்தோடையே தான் போயிட்டு இருந்தேன். ஏன்னா 1 மணிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கோவில் நட வந்து சாத்திடுவாங்க. சனிக்கிழமை போய் வேலப்பரை பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தோம். ஆனால் போக முடியல. ஞாயிற்றுக்கிழமை மறுநாள் தான் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி. பௌர்ணமி அன்னைக்கு நம்ம மலை ஏறி போய் சாமியை வந்து தரிசனம் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவுமே நல்லது. அதனால நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி அன்னைக்கு தான் போய் வேலப்பரை பார்த்தோம். நம்ம மாவூற்று வேலப்பர் கோயிலுக்கு வந்துட்டோம். போன உடனே வந்து பார்த்திங்கன்னா கூட்டமாக இருந்துச்சு. முருகனை பார்க்க தான் வந்திருப்பாங்கன்னு பார்த்தா முருகனை பார்க்கறதுக்காக மட்டும் கிடையாது, கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா கருப்புசாமி கோயில் இருக்குது. அங்கே வந்து கெடா வெட்டு, அதனால நிறைய கூட்டமாக இருந்துச்சு. முருகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அழகாக ஒரு மாலை வாங்கிட்டு படியேற ஆரம்பிச்சாச்சு. நாங்கள் கோயிலுக்கு போகும்போது மணி வந்து பார்த்திங்கன்னா 12:30 இருக்கும். வெயில் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இருந்தாலும் முருகா முருகன் சொல்லிட்டே வந்து படியேறிட்டோம். வேலப்பர் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா 300 படிக்கட்டு கிட்ட இருக்குது. அதனால நம்ம ஈஸியாக வந்து ஏறிடலாம். நம்மளுக்கு அலுப்பே தெரியாது. ஏன்னா சுற்றி இருக்கிற இடங்களெல்லாம் பார்க்கும்போது நம்ம கண்ணுக்கே ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். முருகனுக்கு எதனால இங்கே வந்து மாவூற்று வேலப்பர் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, மாமரத்துக்கு அடியில் ஒரு ஊற்று இருக்குது. அது எந்த காலத்துலையுமே வத்தாமல் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் இந்த கோவிலை வந்து மாவூற்று வேலப்பர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏறி போயிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்க பக்தர்கள் வந்து கால் பொசுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக பைப்பில் வந்து தண்ணி அடிச்சு விட்டுட்டு இருந்தாங்க. முருகனே வந்து தான் பிள்ளைங்க வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு பண்ண மாதிரியே இருந்துச்சு. இருக்கிற நம்ம முருகன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சக்தி வாய்ந்தவர். ஏன்னா இங்க இருக்கிற முருகன் சுயம்பு மூர்த்தியா உருவானவர்.
இந்த கோவிலோட வரலாறு என்ன அப்படின்னா, அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா பழங்குடியினர் மக்கள் தான் இந்த இடத்துல வாழ்ந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய வள்ளிக்கிழங்குகள்லாம் இங்கே பயிரிட்டிருக்காங்க. ஒரு நாள் வந்து வள்ளிக்கிழங்கை பறிக்க வரலாம் அப்படின்னு வரும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிழங்கை வந்து பறிக்கவே முடியல. அந்த வேர் வந்து பார்த்திங்கன்னா நீண்டுக்கிட்டே போயிருந்திருக்கு. அந்த வேர் எங்கே போகுது அப்படின்னு அவங்க பின்தொடர்ந்து போகும்போது தான் அது ஒரு குகையில வந்து போய் முடிவடைஞ்சிருக்கு. வேர் வந்து அவங்கள கூட்டிட்டு போல, முருகன் தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள கூட்டிட்டு போயிருக்காரு. அங்க போன உடனே அவங்க பார்த்தது முருகன் வந்து பாத்தீங்கன்னா சுயம்பு மூர்த்தியா காட்சி அளிச்சிருக்காரு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மாவூற்று. இது தண்ணின்னு சொல்றதை விட தீர்த்தம்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த தண்ணியில வந்து நம்ம குளிச்சோம் அப்படின்னா இங்க தீராத நோய் கூட தீரும் அப்படின்னு வந்து இங்க இருக்க மக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்புறாங்க. சுயம்பு மூர்த்தியா முருகன் இருக்கிறத பார்த்ததுக்கு அப்புறமா அப்ப ஆட்சி செஞ்ச மன்னர் கிட்ட போய் சொன்னாங்க. அந்த மன்னர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வேலப்பர் கோயிலை வந்து சூப்பரா எடுத்து கட்டியிருக்காரு. தீர்த்தத்துல வந்து கை கால்லாம் கழுவிட்டு விநாயகரை கும்பிட்டுட்டு முருகனை வந்து கும்பிட போயிட்டோம். நாங்க பயந்த மாதிரி நட சாத்தவே இல்லை. பௌர்ணமி அன்னைக்கு அப்படிங்கிறதுனால கூட்டம் அதிகமா இருந்துச்சு. அதனால நாங்க சாமியை வந்து நல்லா திருப்தியா கும்பிட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நட சாத்துனாங்க. முருகனை வந்து கும்பிட்டுட்டு அவர் சன்னதிக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து வேல்மாறல் திருப்புகள்லாம் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டோம். என்னதான் நம்ம வீட்டில் உட்காந்து படிச்சாலும் கோவிலில் உட்காந்து படிக்கும்போது இன்னுமே அதிகமாக சந்தோஷமா இருக்கு. கோவிலில் வந்து பாத்தீங்கன்னா கருவறையோட கதவை மட்டும்தான் சாத்துவாங்க. மற்றபடி நம்ம கோவிலில் எங்க வேணா உட்காந்துக்கலாம். கோவில் கிட்ட ஹோட்டல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே இருக்காது.
முருகன் வேணும்னு வந்து ஆசைப்பட்டது தெரியுமா?
அதனால நாங்கள் வீட்லேயே வந்து லெமன் ரைஸ்லாம் வந்து செஞ்சு எடுத்துட்டு போயிட்டோம்.
அப்போ பக்கத்தில் நின்று முருகனை பார்க்கணும்.
கோவிலை சுற்றி அழகழகா நிறைய இடங்கள்லாம் இருக்கும்.
அடுத்தது
அங்கே உட்காந்து வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே கோவிலுக்கு இன்னும் நிறைய பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் கரெக்டாக வந்து நட சாத்திட்டாங்க. அதனால சாப்பிடாம கூட சாமியை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு, பார்க்க வச்சுட்டு சாப்பிட்றோமே அப்படின்ட்டு. இங்க இருக்க முருகன் சுயம்பு மூர்த்தியா உருவானதுனால நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் சரி கண்டிப்பா வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. இங்க இருக்க முருகனை பழங்குடியினர் கண்டுபிடிச்சதுனால தலைமுறை தலைமுறையா அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிலை பூஜை பண்ணிட்டு வராங்க. முன்னாடிலாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த முருகன் கோயில் இருக்கிறதே யாருக்குமே தெரியாம இருந்துச்சு. எங்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா தெரியாது. ஆனா இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா முருகன் கோவில்ல நடக்கிற எல்லா விசேஷங்களும் இந்த கோவிலையும் நல்லா சீரும் சிறப்புமா நடத்துவாங்க. இங்கே இருக்கிற வேலப்பரை பாக்குறதுக்கு நிறைய பேர் காவடி எடுத்துட்டு பாத யாத்திரையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு போவாங்க. இன்னும் அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவோ விஷயங்களை காட்டலாம். அழகழகான இடங்கள் எவ்வளவோ இருக்கு. ஆனா வந்து நான் சாமி கும்பிடுறதுலே முழு கவனத்துல இருந்ததுனால சரியா வீடியோ கூட எடுக்க முடியாம போச்சு.
வேலப்பர் கோயிலுக்கு போயே ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டது நான் தான். ஆனால் காலையில் கிளம்பும் போதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. என்னன்னே தெரியல, இப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா இருந்ததே இல்லை, அந்த அளவுக்கு டயர்டாக இருந்துச்சு. ஆனால் நான் கூட இருக்கிறவங்க அம்மா கிட்டேயோ பாட்டிக்கிட்டேயோ யார்கிட்டயுமே வந்து பார்த்திங்கன்னா இப்படி இருக்கிறதே சொல்லலை, அவங்களும் டிஸ்டர்ப் ஆயிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக சொல்லாமல் சரி முருகன் பார்த்துக்குவாரு, அவர் வர வைப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையிலே வந்து கிளம்பிட்டு இருந்தேன். எப்போ படியேற ஆரம்பிச்சேனோ எங்கே போச்சுன்னே தெரியல. அந்த டயர்டு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக இல்லை, டயர்டே இல்லாமல் அழகாக போய் முருகனை வந்து பார்த்திங்கன்னா மலை ஏறி போய் சூப்பராக வந்து தரிசனம் பண்ண வச்சாரு. நீங்கள் முருகன் பக்தராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாளாச்சும் இந்த வேலப்பர் கோயிலுக்கு வந்துட்டு போங்க. முருகனை பார்த்துட்டு கீழே இறங்கி வரும்போது சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு படிக்கட்டு போச்சு. என்னடான்னு ஏறி போய் பார்க்கும்போது அங்கே ஒரு குகை மாதிரி இருந்துச்சு. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள்லாம் வந்து தவம் செஞ்ச இடம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் ஒரு குட்டி பையன் என்னடானா இங்கே தான் முருகன் பிறந்தாரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு போகிறான். அவனை பார்க்கும்போது முருகனை பார்த்த மாதிரியே இருந்துச்சு. எது உண்மைனே தெரியல. குகை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இருட்டாக இருந்துச்சு. உள்ளுக்குள்ளே போகலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே நின்றுருந்தோம். இந்த குகையை பற்றி உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். முருகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் முடிஞ்ச அபிஷேக பொருள்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி உங்களால் ஏதாவது ஒரு பொருட்கள், அபிஷேக பொருள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை வாங்கிட்டு போய் கொடுங்க. என்னைக்காவது ஒரு நாள் முருகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டு போன பொருட்களால் முருகனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அவ்வளோதான், மலையிலேருந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கருப்புசாமி கோவில் இருக்கும். அங்கேயும் போய் அவரை கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். வரும்போது இருந்த டயர்ட்னஸ் சாமியை கும்பிட்டுட்டு போகும்போது சுத்தமாக டயர்டே இல்லை. ரொம்ப சந்தோஷமாக மன திருப்தியாக வந்து கிளம்பிட்டோம். யாரெல்லாம் வேலப்பர் கோயிலுக்கு வந்து போயிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.
இது அந்த அம்மா சொல்லுச்சுல, இது என்னமோ ஒரு பழம்.
அத்தி மரம்.
அத்திப்பழம்.
அத்தி மரம்.